வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பல வேடிக்கையான கதைகளை நமக்கு பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அவற்றில் ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு ஊரில் கிழவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு ஒரே மகன், பெயர் வேலன். அவனுக்கு திருமணமாகிவிட்டது. மனைவியின் பெயர் திரிவேணி. கிழவரின் மருமகள் திரிவேணி மிகவும் பொல்லாதவள். மாமனாரை வெட்டிக்கதை சொல்லும் கிழம் என்று சொல்லி அவரை கரித்து கொட்டுவாள். கிழவர் எப்போதும் சுவையான கதைகளைத்தான் சொல்லுவார். அதனால் அந்த ஊரார் அவரது கதைகளை கேட்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். சிறுவர் முதல் பெரியவர் வரை கிழவர் சொல்லும் நவரசம் ததும்பும் கதைகளை கேட்டு மகிழ்ந்த அந்த ஊர் மக்கள் அந்த கிழவரை சிறந்த கதை சொல்லி என்று பெயரிட்டு அழைத்தனர். ஆனால் அவரது வீட்டில் அவருக்கு கிடைத்த பட்டத்தை பார்த்தோமா? அவர் வெட்டிக்கிழம் என்றுதான் அழைக்கப்பட்டார். இந்த கிழத்துக்கு சோறு போட வேண்டுமா? தண்ட சோறு. இது கதை சொல்வதால் யாருக்கு என்ன லாபம் என்று சொல்லி திட்டுவாள் அவரது மருமகள். அப்போது பக்கத்து ஊரில் ஜமீன்தார் ஒருவர் இருந்தார். அவரது பெயர் ராஜமார்த்தாண்டம். அவர் திடீரென நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக மாறிவிட்டார். அவருக்கு வைத்தியம் செய்வதற்கு எங்கெங்கோ இருந்து பெரிய பெரிய வைத்தியர்கள் எல்லாம் வந்தார்கள். மருந்துகளை கொடுத்தார்கள். ஆனால் ஜமீன்தாரின் நோய் மட்டும் குணமாகவில்லை. வந்த வைத்தியர்கள் எல்லாம் ஜமீன்தாருக்கு ஏற்பட்டுள்ள நோய் உடல் சம்பந்தப்பட்ட நோய் அல்ல, அது ஒரு மனநோய் என்று மன நிம்மதி பெற்றால் நோய் குணமாகிவிடும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்கள். மன நிம்மதி பெற என்ன செய்யலாம் என்று ஜமீன்தார் யோசித்தார். இனிமையான இசை கேட்டு பார்த்தார். மன நிம்மதி கிட்டவில்லை. புராண கதா காலட்சேபங்களை எல்லாம் கேட்டார். ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்களை படித்தும் பார்த்தார். ஆனால் எதிலும் அவருக்கு நிறைவு இல்லை. அப்போது ஜமீன்தாரிடம் கதை சொல்லி கிழவரை பற்றி எடுத்துச் சொன்னார்கள். ஜமீன்தாரும் உடனே ஆள் அனுப்பி அந்த கிழவரை கூட்டிக் கொண்டு வர சொன்னார். ஜமீன்தாரின் ஆட்களுடன் வந்த கிழவர் விஷயங்களை தெரிந்து கொண்டார். ஜமீன்தாரின் மாளிகையிலே தங்குவதற்கான ஏற்பாடுகளும் அவருக்கு செய்யப்பட்டன. அங்கு ஒரு வாரம் தங்கியிருந்து ஜமீன்தாருக்கு கதைகளை சொல்லி வந்தார். அந்த வயதானவர் கூறிய கதைகளை கேட்டு ஜமீன்தாரின் மனம் மகிழ்ந்தது. மன நிம்மதியும் கிட்டியது. அவரின் கதை சொல்லும் முறை அவருக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அவர் மனம் மகிழ்ந்ததால், நிம்மதி அடைந்ததால் தேகமும் ஆரோக்கியமும் சீராக நடந்தது.
ஜமீன்தார் பெரியவரை பார்த்து, பெரியவரே, உங்களை இதுவால் வரையில் மதிக்காத அந்த மருமகளிடம் போக வேண்டாம். இங்கேயே இருந்து விடுங்கள். என் மாளிகையில் தங்கி தினந்தோறும் எனக்கு கதை சொல்லி வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பெரியவரும் ஜமீன்தார் கூறியதை கேட்டு அவரது மாளிகையிலேயே தங்கிவிட்டார். எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டு அவர் சுகமாக வாழ்ந்தார். பெரியவரின் ஆலோசனைகள் ஜமீன்தாருக்கு தேவைப்பட்டதால் காலப்போக்கில் அவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டனர். வெட்டிக்கதை சொல்வதால் என்ன லாபம் என்று திட்டிய மருமகளிடமிருந்து இறைவனே விடுதலை கொடுத்து விட்டதாக எண்ணி மகிழ்ந்திருந்தார் பெரியவர். ஜமீன்தார் எல்லா உதவியும் செய்ததுடன் மாதா மாதம் பணமும் கொடுத்து வந்தார். அவர் தனக்கு கிடைத்த பணத்தை தன்னை பார்க்க வந்த மகனுக்கு கொடுத்தனுப்புவார். தனது கணவன் பணத்தை கொடுத்தபோது திரிவேணிக்கு கிழவரின் மீது பாசம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. ஒரு நாள் தன் கணவனுடன் புறப்பட்டு தனது மாமனாரை பார்க்க போனாள். ஜமீன்தாரின் மாளிகையில் அவர் வசதியாக இருப்பதை பார்த்தாலும் கூட அவரை சந்தித்து நம்ம வீட்டுக்கே வந்துடுங்க என்று பரிவுடன் கேட்டுக்கொண்டாள். ஆனால் மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம் என்கிற கருத்தை வலியுறுத்தும் கதை ஒன்றை தனது மருமகளுக்கு சொல்லி அனுப்பினார் அந்த பெரியவர். ஓகே மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.